கோவை கொண்டம்பட்டி ஊராட்சியில் 4.33 கோடி மதிப்பீட்டில் பல்வேறு வளர்ச்சி திட்டப் பணிகள். கோவை கிணத்துக்கடவு ஒன்றியம் கொண்டம்பட்டி ஊராட்சியில் 4.33 கோடி மதிப்பீட்டில் தார் சாலை அமைத்தல், சந்தை, புதிய ஆழ்துளை கிணறு உள்ளிட்ட பல்வேறு வளர்ச்சி திட்டப் பணிகளுக்கு பூமி பூஜை ஊராட்சி மன்ற தலைவர் ஜொகராபானு அல்தாப் உசேன் தலைமையில் நடைபெற்றது. இந்த பூமி பூஜையில் கோவை தெற்கு மாவட்ட செயலாளர் தளபதி முருகேசன், பொள்ளாச்சி பாராளுமன்ற உறுப்பினர் ஈஸ்வரசாமி, திமுக வடக்கு ஒன்றிய செயலாளர் கிரி கதிர்வேல், முன்னாள் கிணத்துக்கடவு மேற்கு ஒன்றிய செயலாளர் முகமது யாசின், தெற்கு மாவட்ட சிறுபான்மையினர் அணி அமைப்பாளர் அல்தாப் உசேன் ஆகியோர் துவக்கி வைத்தனர். இதுகுறித்து எம்பி ஈஸ்வரசாமி பேசுகையில், தமிழக முதல்வர் மக்களுக்கு தொடர்ந்து பல்வேறு நல்ல திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றார். எனவே எப்போது ஊராட்சி தேர்தல் நடைபெற்றாலும் திமுக பெரும்பான்மையான இடங்களில் வெற்றி பெறும் என்று கூறினார். பின்னர் கொண்டம்பட்டி திமுக கிளை கழக கொடியேற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஓரிரு நாட்களில் தலைவர்களின் பதவிக்காலம் முடிவடைவதால் ஊராட்சி மன்ற தலைவர் ஜொஹராபானு அல்தாப் ஹுசேனுக்கு எம்பி ஈஸ்வரசாமி சால்வை அணிவித்து கௌரவித்தார். இந்நிகழ்ச்சியில் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் பாமா சண்முக சுந்தரம், வார்டு உறுப்பினர்கள் ரவி, சம்பூர்ணா, செல்வி, வருண், சரவணன், மோகன், தேவி, சரிதா, ஊராட்சி மன்ற செயலர் சையது இப்ராஹிம், திட்ட ஒருங்கிணைப்பாளர் ரதீஷ்குமார், அக்தர் நவாஸ், ஊராட்சி மன்ற பணியாளர்கள், தூய்மை காவலர்கள் மற்றும் கழக நிர்வாகிகள் கணேசன், கதிர், ராசு, செந்தில், செல்வராஜ், குப்புசாமி, மயில்சாமி, ராஜமாணிக்கம், ராமலிங்கம், கோவிந்தராஜ், பாலு, ஆனந்த், சுந்தரமணி, மகளிரணி விஜி, மாலதி, ஷகிலா, தேவிகா, இளைஞரணி வினித், விக்னேஷ், கௌதம், உறுப்பினர்கள், பொதுமக்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் இறுதியில் ஊராட்சி மன்ற தலைவர் ஜொகராபானு அல்தாப் ஹுசேன் கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி தெரிவித்தார். மேலும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பொதுமக்கள், தேர்தல் எப்போது நடைபெற்றாலும் உங்களைத்தான் நாங்கள் வெற்றி பெறச் செய்வோம் என்று மகிழ்ச்சியுடன் தெரிவித்தனர்.
வேண்டும் என்ற ஆவல் இருந்தது. அதை நமது தெற்கு மாவட்ட கழக செயலாளர் அவர்களும் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களும் செய்து கொடுத்தார்.
டாக்டர் கலைஞர், டாக்டர் கலைஞர், தளபதியார், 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 மாண்புமிகு சின்னவர், மாண்புமிகு சின்னவர்.
கலைஞரின் புகழ், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரின் புகழ், மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி அவர்கள். பகுதிகளிலே பல்வேறு வளர்ச்சி திட்ட பணிகளை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எல்லோருக்கும் எல்லாம் என்கின்ற வகையில் பல்வேறு திட்ட பணிகளை தொடங்கி வைப்பதற்காக அறிவிப்பு வெளியிட்டிருக்கின்றார்கள். நமது பகுதிகளில் நீண்டகால கோரிக்கையாக சமுதாய நலக்கூடம் அமைக்க வேண்டும் என்று கோரிக்கையை பொதுமக்கள் வைத்திருந்தனர். அதில் நமது பகுதியில் கொங்கு மண்டலத்தில் மட்டும் 100க்கும் மேற்பட்ட சமுதாய நலக்கூடங்கள் அமைப்பதற்கான அனுமதியை மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் வழங்கியிருக்கின்றார். அதை நம்ம கோவை மாவட்டத்தில் மட்டும் 20க்கும் மேற்பட்ட ஊராட்சிகளிலே அந்த திட்டப்பணிகளை தொடங்குவதற்கு அறிவிப்பு வெளியிட்டப்பட்டு நிர்வாக அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் இன்றைய தினம் காலை கோதவாடியிலே அந்த திட்டப்பணியை தொடங்கி வைத்திருக்கின்றோம். அதைத் தொடர்ந்து தற்போது கொண்டம்பட்டி ஊராட்சியில் கிட்டத்தட்ட ஒரு 4 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தார் சாலை மற்றும் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி, கான்கிரீட் சாலை அமைக்கின்ற பணிகள் எல்லாம் தற்போது இங்கே துவங்கி வைக்கப்பட்டிருக்கிறது என்று மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். திட்டத்தை பெற்றுக் கொடுத்த நமது மாவட்டத்தினுடைய பொறுப்பு அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு மக்களின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு, முதலமைச்சர் அவர்களுக்கும் நமது கோவை மாவட்டத்திற்கு பல்வேறு திட்டங்களை வழங்கியிருக்கிற முதலமைச்சர் அவர்களுக்கும் தருணத்தில் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
இந்த ஊராட்சி மன்றத்தில்.